இட்லி இல்லைங்கம்மா.
ஆ. இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுறது சென்டர் குளிர்ல.
ஆமா. இது
ஆ, அதுவும் எடுத்துன்னு. என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக போகுது. மூணு காசு கொடுத்து வாங்கின்னு வரேன். சாப்பிட்ற தட்டு எடுத்துன்னு வாடா சிரி. என்ன ஒரு ஒருத்தரையும் தனித்தனியாக கூப்பிடணுமா? உனக்கு சாப்பாடு வேணுமா வேணாமா கேளு.
அம்மா.
தண்ணி.
அம்மா, நான் 10th 450க்கு எடுத்தா எனக்கு பைக் வாங்கி தரீங்களா?
இந்த மாதிரி எய்ம் வச்சாலாம் கம்மியாக தான் வரும்.
ம்.
ஆமாம், எல்லாத்துலேயும் சண்டம் எடுக்கணும்னு சொல்லி நினச்சாதான் எல்லாத்துலேயும் வரும்.
சென்டம்
நாம் கம்மியாக எய்ம் வச்சா அது கம்மியாக தான் வரும்.
ஆ. ஆஹா, ஒரு செக்ஷன் தான் முடிச்சாங்க. ஒரு செக்ஷன் அப்படியே எங்க அடுத்த பி செக்ஷன் கேக்குது ரொம்ப கொஸ்டின் பேப்பர் என்னடா கேட்டாங்க, என்னடா கேட்டாங்கன்னு.
மூணு பேர்த்த.
ரெண்டு கூட.
உனக்குடா என்ன அவனை என்ன எத்தனை டைம் கெஞ்சுறது அவனை? சும்மா சாப்பாடு எடுத்து வைக்கிற போய் உள்ள படுத்துக்கினேன். எத்தனை டைம் கூப்பிடுறது ஒன்று அப்படியே? நவரு இருந்துட்ட ஏன் போய் ஒட்டின்னு கட்டு மேலே உட்காந்துக்கிற?
அவன் தூங்கும்போதெல்லாம் இப்போ கொரட்டை விட்றாமா.
நானு என்ன சொல்ல?
இப்படி ஒரு நாள் ரெக்கார்ட் எடுத்துட்டு வந்துடுறேன் நீ தூங்கும்போது. அவன் கொரட்டை விட்றான் பாரு.
நீ தான் ஓடுற, உனக்கு தெரியலையா?
மா, நான் கொரட்டை விட்றேன் நான் தூங்கும்போது.
சவுண்ட் வருது நிஜமாலே. அப்பாவை கூட கேளு. நான் கூட விடுறேன் நம்புறேன் தான். ஆனால் நீயும் விடுற நிஜமாலே.
அப்பா கேட்டிருக்காண்டா.
நீ பாவம். நீயே பொறுத்த என்ன சொல்ற?
அப்பாவுக்கு பற்றி தெரியுது.